அதுக்கடுத்து குழந்தைகள் ஏழு வயதில் இருந்தே தொழுகை கடமையா பத்து வயதிலிருந்து ஏழு வயதிலிருந்தே கடமை என்றும் பத்து வயதிலிருந்து கட்டாய கடமை என்றும் சொல்வது உண்மையா இல்லை என்றால் இருந்து கடமை அப்படின்னு கேட்கிறாங்க தொழுகை மட்டும் இல்லைங்க எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் அவன் பருவ வயசை அடை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பருவ வயசை அடைகிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு கடமையும் கிடையாது மார்க்கத்தில் கடமை ஒரு சுமத்துவதா இருந்தா அதுக்குரிய தகுதி வந்த பிறகுதான் சுமத்துவாங்க உலகத்துல வந்து இந்த மைனர் மேஜர்னு ஒரு கணக்கு வச்சிருக்காங்க அந்த கணக்கை விட இறைவன் என்ன வைக்கிறான்னா பருவ வயசுங்கிறத உடற்கூரை வைத்து செய்யறதுதான் சரியான கணக்கா இருக்கும் பருவ வயசு அடையும் போது அவன் ஏற்கனவே இருந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் ஒரு பக்குவம் ஒரு முதிர்ச்சி ஒரு முன்னேற்றம் ஏற்படுகிறது அந்த ஒரு அடிப்படையில பருவ வயசு அடைகிறதே அளவுகோல வைத்து தான் மார்க்கத்துல சொல்லப்படுகிறது தொழுகையா இருந்தாலும் அவனுக்கு பத்து வயசுலலாம் கடமை கிடையாது ஏழை எல்லாம் கடமை கிடையாது பன்னெண்டிலாம் கடமை கிடையாது எப்ப கடமை என்று கேட்டா எப்ப பருவ வயசை அடைகிறானோ பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் பருவ வயசை தான் கடமைங்கிறது பொதுவான ஒரு விதி எல்லா சட்டங்களுக்கும் தொழுகைக்கு மட்டும் நோம்புக்கு மட்டும் இல்ல எல்லா விதமான வணக்க வழிபாடுகளுக்கும் இதுதான் சட்டம் ஜக்காத்தை தவிர ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தையின் பேர்ல சொத்து வச்சுன்னு வைங்க தாப்பனார் இறந்துட்டாரு அந்த குழந்தையின் பேர்ல சொத்து விட்டு போயிருக்காருன்னா பொருளாதார கடமையா இருக்கனால அவர் வயசு அரைஞ்சுதான் தேவையில்லை அதை யார் பராமரிக்கிறாரோ அவர் கொடுத்துருணும் ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் அது பொருளாதாரத்திற்குரிய கடமை என்ற காரணத்தினால் ஏழைகளுடைய ஹக்கு அதுல இருக்கிறது என்ற காரணத்தினால் அது மாத்திரம்தான் குழந்தையா இருந்தாலும் கொடுக்கணும் குழந்தை கொடுக்காது யார் காடியனா இருக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த சக்காத்த கொடுத்துடணும் மத்த எந்த சரி எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பருவ வயசு அடையணும் இது எங்க இருக்குறாங்க மூன்று நபர்களை விட்டும் எழுதுகோள் உயர்த்தப்பட்டு விட்டது அது எழுதுகோள்னா நன்மை தீமைகளை பதிவு செய்யற எழுதுகோள் அது எழுது ஏற்பாடு செஞ்சிருக்கான்ல அது மூணு பேர் விஷயத்துல தூக்கிடுவான்ல எழுத மாட்டான் அது யார் மூணு பேர் என்றால் அணி நாயுமி ஹத்தா எஸ்தைக்குல ஒரு தூங்குறவன் முழிக்கிற வரைக்கும் அதுல எழுத மாட்டான் தூங்கிட்டான்னு சொன்னா தூக்கு பேனா வேண்டுவான் எழுதாத தூக்கத்துல என்ன வேண்டாலும் பண்ணட்டும் கை காலை ஊட்டார ஒரு அடிப்பான் என்ன வேண்டாம் குளருவான் திட்டுவான் யாரையாச்சும் அதுக்கெல்லாம் எழுத முடியுமா கணக்கு அப்ப தூக்கத்துல வந்து ஒருத்தன் தூங்கி விட்டான் என்று சொன்னால் வரைக்கும் அவனை விட்டு எழுதுகோள் உயர்த்தப்படுகிறது எழுதுகோள் உயர்த்தப்படுகிறது அது பதிவாவதில்லை அவன் என்ன செய்கிறான் என்பது கேள்வி கேட்பான் சிறுவன் பருவ வயசு அடைகிற வரைக்கும் அதுவும் உயர்த்தப்படுறது சிறுவனா இருக்கிறான் பத்து வயசு பதினோரு வயசு என்ன அவன் என்னால ஆடிட்டு போறான் குத்து அடிக்கிறான் இன்னமும் செய்யறான் அதெல்லாம் எழுதாத எழுதப்படவே செய்ய நன்மைகளை விட்டுறதும் எழுதப்படாது தீமைகளை செய்வதும் எழுதப்படாது உயர்த்தப்பட்டு உயர்த்தப்பட்டு கடமை என்ன நடத்தும் உயர்த்தப்பட்டு பதிவு செய்யப்படலை என்று சொன்னால் அவனுக்கு இன்னும் கடமையாகவில்லை மூணாவது ஆள் ஏன்னா வணில் மஜ்நூனி பைத்தியக்காரன் எதுவரைக்கும் ஹத்தா ஏக்கில பைத்தியம் தெளிகிற வரைக்கும் பைத்தியம்டா என்ன சும்மா மனநோய்ந்து நோய் பார்மாலிட்டிக்கு சொல்றாங்களா அந்த பைத்தியம் கிடையாது பைத்தியம் இல்லாத மனுஷனே கிடையாது எல்லாத்தையும் ஒரு சின்ன அளவுல என்ன இருக்கு மனுநோய் இருக்கு ஒரு ஒரு பெர்சன்ட் மனநோய் ரெண்டு பெர்சென்ட் மனநோய் இல்லாட்டி கூட மனுஷன் இருக்க மாட்டான் எல்லாத்தையும் என்ன இருக்கிறது மனநோய் இருக்கு கண்ணாடி தான் கண்ணாடிக்கு முன்னாடி அவனே அவன் முகத்தை பார்த்து அவனே இதெல்லாம் என்னது ஒரு சின்ன ஒரு மனநோய் இந்த மனநோய் தேவையான மனநோய் அப்ப அந்த மாதிரியான மனநோய்க்கெல்லாம் பிரச்சனை கிடையாது இந்த மனுநோய் என்று சொன்னால் எந்த மனநோய் வந்து மூளையை கெடுத்து அவன் என்ன சொல்றான் விளங்காம புரியாம ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்ற அளவு இருக்கிறானோ பாண்டு சொன்னா வர்ற அதுக்கு அர்த்தம் தெரியாது போண்டு சொன்னா அவனுக்கு அர்த்தம் தெரியாது அந்த மாதிரி இருக்கிறதா இருந்தால் அவன் என்ன செஞ்சாலும் அவன் தொழுவாட்டாலும் நோம்பு வைக்காட்டும் அல்ல என்ன செய்ய மாட்டான் கேட்க மாட்டான் அவனுக்கு கடமை அவள ஐம்பது வயசு ஆனாலும் சேரலாம் அதுக்கு எந்த ஒரு கடமையும் இல்லை அப்ப ரசூ சொல்லா அலி அவர்கள் இதை வந்து என்னஞ்சிட்டாங்க மூன்று பேரை விட்டும் பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னதுனால அவங்களுக்கு கடமை கிடையாது அதே நேரத்தில் ரசூல் செல்லாலை செல்ல முறைகள் பெற்றோர்களுக்கு ஒரு கட்டளை இட்டு இருக்கிறாங்க அதுக்கு ஹதீஸ் இருக்கிறது என்ன ஹதீஸ்னா முரு அவுளாது பி சலாத்தி உங்கள் பிள்ளைகளுக்கு தொழுகையை கொண்டு ஏவுங்கள் அந்த பிள்ளைக்கு ரசூல்லா ஏவிட்டு போயிருக்கலாம் ரசூல்லா ஏவலையே அவனுக்கு ரசோல்லா ஏவுனா கடமையாகி போயிடும் பெற்றோர் ஏவுனாங்கன்னா ட்ரைனிங் ஆகும் அது அவரும் பருவ வயசு அடைஞ்சவருக்கு குழந்தைக்கும் கடமையா இருந்தா ரசூல் அடைஞ்சிருப்பாங்க தொழுவுங்கிற கடமைக்குள்ள அவர் வந்துருவாங்க இது யாருக்கு சொல்றாங்க ரசூல் செல்லாலை சொன்னோம் முரு பெற்றோர்களாகிய நீங்கள் ஏவுங்கள் அவுலாதக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏவுங்கள் பிசலாத்தி தொழுகையை கொண்டு தொழுமாறு கட்டளை இடுங்கள் ஒகும் அபுனாவு சபை சினின் ஏழு வயது பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நீங்கள் அப்படி ஒரு ஆர்டரை போடுங்க ஒலரி போகும் அலைகா அதை விட்டார்கள்னு என்று சொன்னா லேசா அடிங்க அடிங்கன்னு வருது லேச அடிங்கன்னா அதுக்கு அர்த்தம் ஏன்னா பொதுவாகவே அடிக்கிறதுக்கு கண்டிஷன் இருக்கிறது மாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்காதீங்க முகத்தில் அடிக்காதீங்க அடிக்கிறதுக்கு தனியான ஒரு விதிகள்லாம் இஸ்லாத்துல இருக்குது அந்த விதிக்கு உட்பட்டு நீங்கள் அடிங்கள் பகும் அபுனா வாசரின் அவங்க பத்து வயசு பிள்ளையா இருக்கும் போது அப்படின்னு சொல்லுவது இது மார்க்கத்துல உள்ள கட்டாய கடமை என்பதற்கு இல்ல இப்படி செஞ்சாதான் அந்த பருவ வயசு அடையும் போது அவன் சொல்லுவான் சரியா தொழுகைன்னா நிறைய ஓத வேண்டியது படிக்க வேண்டியது மனப்பாடம் செய்ய வேண்டியது அந்த சட்டங்கள் அறிய வேண்டியது எவ்வளவு இருக்கிறது அந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுத்தோம்னா பழமொழி சொல்லுவாங்க ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமான்னு சொல்லி அஞ்சுல வளைச்சா தான் ஐம்பதா போய்ட்டு வளையாது நிமித நிற்கும் அதனால ஐந்தில வளையறது தான் சரியானதுங்கிற அடிப்படையில் இதுல ஹதீஸ் இருந்தாலும் இது என்னன்னு கேட்டா பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வளர்க்கிற ஒரு முறை அதுக்கு சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டுதல் அப்படித்தானே தவிர தாய் சொல்லு ஏழு வயசு தொழுவல தந்தை சொல்லி எட்டு வயசுல தொழிலியான்னு மட்டும் கேட்பான் அந்த கடமை அவருக்கு இருக்குது கேட்கப்பட்டே நல்லா போட மாட்டான் அந்த எட்டு வயசு பத்து வயசு பன்னெண்டு பத்து வயசுல மூத்தா போயிட்டான் அந்த பையன் ஏழுல இருந்து மூணு வருஷம் நீ தொழுவு நல்லா கேள்வி கேட்பானா கேட்க மாட்டான் என்னடான் கடமையாவல கடமையா இப்ப பேனா உயர்த்தப்பட்டு விட்டு என்ன நடத்தம் கடமை ஆகலன்னு அர்த்தம் அதனால தொழுகைங்கிறது எல்லா கேள்வி கேட்பான் என்கிற கடமை எப்ப வரும் கேட்டா பருவ வயசு அடையும் போது வரும் பெற்றோர்கள் என்ன செய்யணும்னு கேட்டா அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காம ஒரு ஏழு வயசுல இருந்து அறிவுரை சொல்லி பத்து வயசுல கொஞ்சம் அவங்க மீறினான்னு சொன்னா கொஞ்சம் ரெண்டு தட்டு தட்டி அப்படி ஒரு ட்ரைனிங் கொடுங்க அதான் மார்க்கத்தில் இருக்கு அதை விட்டா குற்றம் வராது ஆனா ஏவ ஏவத்தவருனா இவங்களுக்கு குற்றம் ஏன் ஏவல ஏன் சொல்லிக் கொடுக்கல ஏன் இந்த ட்ரைனிங் கொடுக்கல அப்படிதான் மார்க்கத்தில் இருக்கிறது வினைக்கிறேன்